தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருகை வருகை என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் மாணவிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் அனைவரையும் அன்போடு இருக்கையில் அமருமாறு அன்போடு பேசிக் கொள்கிறோம் தருமபுரி கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளரும் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினருமான மதிப்பு அண்ணன் பி ஆ மணி அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசிட அன்போடு அழைத்தோம் கழக இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு திருமணத்தை நடத்தி வைத்து மணமக்களை மக்களை வாழ்த்து வருகை மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களை இரு கரங்கோட்டி வருக வருகிற என வரவேற்கின்றேன் அதேபோல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற பொதுப்பணிகள் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக இரு இந்த வரவேற்கின்ற கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற மாண்புமிகை வேளாண்மை மற்றும் உலக நலத்துறை அமைச்சர் அவர்களையும் இரு கூப்பி வருக வருக என வரவேற்கின்றேன் அதே போல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்க்கிறோம் என்று நான் மிக அமைச்சர் அண்ணன் அவர்களை இருகரப்போட்டு வருக வருக என வரவேற்கின்றேன் அதே போல இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டே சிறப்பு சேர்த்திருக்கின்ற மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என இருகரப்போட்டு வரவேற்கின்றேன் அதேபோல் போல் நாடாளுமன்றத்தில் எப்பொழுது என்னை பார்த்தாலும் என் மீது தோல் கொடுத்து தோலில் தட்டி நல்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அந்த வகையில் என் பாசத்துக்குரிய அண்ணன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்து வருகை புரிந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவன தலைவருமான எழுதி தமிழர் அண்ணன் தோன் திருமா அவர்களை வரவே வரவே என இருப்பி வரவேற்கின்றேன் அதே போல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும் அதேபோல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற தர்மபுரி மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பு புதிய அண்ணன் அவர்களை வருகை வரவேற்கின்றேன் அதே போல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு இருக்கின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இயக்கத்துடைய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற கழக நிர்வாகிகள் அணியினுடைய அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் அதே குறித்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மனமங்களுடைய வார்த்தை வருகை கொடுத்திருக்கின்ற பொதுமக்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என இருப்பி வர வைக்கின்றேன் நன்றி வணக்கம் அதேபோல் திருமணத்தை நடத்தி வைக்க மாண்பள்கை கழக தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்

好的，好的。

தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் இப்பொழுது கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக இங்கே நினைவு பெறு வாழ்த்தி பேசிட தருமபுரி மேற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் இந்த திருமணத்தை தலைமையேற்று நடத்தி வைக்க வருகை தந்திருக்கும் முதலமைச்சர் அவர்களும் அவர்களுக்கும் கழக தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல இங்கே மணமக்களை வாழ்க்க வாழ்க்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய சுற்றுலாத்துறை அமைச்சரவர்களை இங்கே கருத்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் போக்குவரத்து போக்குவரத்து துறை அமைச்சரவர்களை மாண்பு மிகு போக்குவரத்து அமைச்சரவர்களை இங்கே கருத்துறை வழங்குமாறு கேட்டுக் கொள்கிறேன் மனுமில்லா தலைவர் கூட்டுதலுக்குரிய கழகத் தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும்